அங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னால் எல்லாம் கலந்துருக்கோம், சின்னன் பெருசு.
எல்லாம் கலந்து கலந்து தான் இருக்கணும். சின்ன பெருசு எல்லாம் கலந்து கலந்து தான் பெறும்.
உண்மை உண்மை உண்மை. பார்த்தீங்களா? இப்போ நீங்களும் காலையில் எத்தனை மணிக்கு வந்தீங்க? 6 மணிக்கு. என்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு நேரத்துக்கு வரணும் என்ன? இது உங்கண்டியோ? பின்ன இந்த லைன் அப்படியே ஃபுல்லாக எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்கண்ணா. இந்த கே வந்து அப்படியே புடுங்கிக்க பாருங்க. இதெல்லாம் ஒரு கடவுள் மாதிரி. என்னென்ன உங்களுக்கு அளவு தெரியும் அந்த கட்டைக்குள்ள வந்து? எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி கிலோவாக இருக்குமா கட்டைக்குள்ள? இதான் அப்படியே ஒரு முடிச்சு. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் மக்களை வந்து எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை என்ற ஊரில் நிற்கிற மக்களை வந்து இங்கே வந்து பார்த்தோம்னால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 3 கிழமைக்கு முன்னே வந்து நான் இங்கே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான 100 ஏக்கரில் வந்து வெங்காய பயிற்சியை வந்து இருக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காத வந்து மறக்காமல் எங்கள்கிட்ட சேனலை வந்து பார்க்கலாம். அந்த வகையில் நாங்கள் இப்போ என்ன விஷயம் காட்ட போகிறோம் என்றால் இந்த வெங்காயத்தின் அறுவடை பார்த்தோம்னால் இந்த இடத்துல வந்து சுத்த வர ஃபுல்லாக வந்து இப்போ ஒரு என்ன சொல்கிறது, இப்போ எல்லா வெங்காயத்தை வந்து பிடுங்கிலாம் கட்டி வந்து அறுவடை செய்யணும். அந்த காட்சி வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடமராட்சி வெங்காயம், அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்தில் இந்த பருத்தித்துறை வடமராட்சி வெங்காயம்னா சரியா மதிப்பு கூட எல்லாருக்கும் தெரியும். வந்து இங்கேருந்து வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் நிறைய இடத்துக்கெல்லாம் வந்து அனுப்புகிறவ. அந்த வகையில் வந்து இந்த வெங்காயங்கள் வந்து எப்படி இருக்குது, மற்ற இங்கே வந்து இங்கே வேலை செய்கிற மக்கள் வந்து எப்படி வந்து பாடுபட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு அதையும் காட்ட போகிறேன். சுற்றி வந்து பார்த்தோம்னா நிறைய மக்கள் நிற்கணும். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்து இங்கே நின்று தங்கி வேலை செஞ்சு இரவு போலாம் போவினோம். அந்த காட்சி வந்து என்ன மாதிரி இருக்குன்னு முழுசாக பார்ப்போம். முக்கியமாக மக்களை வந்து எங்கள் சேனலுக்கு முதல் நேரம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் அப்படியே குமிச்சு விட்ருக்கு. ரைட், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடிச்செல்லாம் அப்படியே லேமாஸ்டரில் எழுதி வேணும். எவ்வளவு விளைச்சலண்டு பாருங்க. இது வந்து நார்மலாக பார்க்க போனால் ஒரு முடிச்சு எத்தனை கிலோ வரும்?
ஒரு முடிச்சு ஒரு 3 கிலோ 3.5 கிலோ.
3 கிலோ அப்படி. அதான் பார்த்தீங்களா, நான் ஒரு உங்களை தூக்கி காட்டுறேன் பாருங்க. நான் இதான் அப்படியே ஒரு முடிச்சு. ஓகே, அப்படியே நாங்கள் சுற்றி இதை பார்த்துக்கொண்டு அங்கே போவோம். ஏற்கனவே எல்லாம் பிடிங்க அப்படி எல்லாம் சார்ஜ் விட்டுருக்கு என்ன? ஆ இதெல்லாம் நான் காட்ட வேணுமா என்ன?
இனி காட்டுறது இஞ்சால இருக்கிற பிடி பிடி போல நீ காட்டி காட்டியே
ஏன் இப்படி காய விட்டுருக்கிடக்கு? இப்படி பிடிங்கி பிடிங்கி அப்படி உடனே முடிச்சு கட்டாமல் என்னதுக்காண்டி?
அது வந்து என்னோட பச்சையாக போடக்கூடாது.
ஆ
பச்சையாக போட்டால் கொட்டில் கொண்டே தூக்க எல்லாம் கொட்டு போட்டுரு மறந்து. கொஞ்சம் காய விட்டு போட்டால் தான் அதுக்கு நல்ல அறுவடை அந்த நல்ல பிடியாக இருக்கும்.
அதான் ஏண்ணா.
அப்படியே நல்லா காய விடணும்.
ஓ நல்லா காய விடணுமா என்ன? இதால் வெங்காயத்துக்கு சிக்கல் இல்லையோ, பாதிப்பு இல்லையோ?
வெங்காயத்துக்கு சிக்கலை, வெங்காயத்துக்கு நல்லது இது. இன்னும் காய விடுறது, காய விடுறா நல்லது.
ஆ காய விட்றேண்ணா அப்படி
காய விட்டு போட்டு கொண்டே கொட்டில் கொண்டே தூக்கி விட்டால் தான் அது காலத்துக்கும் இருக்கும். அப்படியே கொட்டுப்படாது, கீழே கொட்டுப்படாமல் இருக்கும் அப்படியே காலத்துக்கு.
போட்டுப்படாதா அப்படியே? Right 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 right. இன்னும் ஒரு வெயில் நம்மையா இந்த வெயிலுக்கு ரெண்டு பிடுங்குறனால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்போ.
உயிர் போட்டு
பின்ன ஆ அந்த சணலால் அப்படியே சேர்த்து சேர்த்து காட்டுறேண்ணா அப்படியே.
ஆமாம்.
Right right right. என்னென்ன உங்களுக்கு அளவு தெரியுமா அந்த கட்டைக்குள்ள வந்து? எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி கிலோவாக இருக்குமா கட்டைக்குள்ள?
இல்லை இல்லை, ஒன்று கூட ஒன்று குறைய.
ஒன்று கூட ஒன்று ஒரே அப்படி தான் வருமாண்ணா?
இப்போ நாங்கள் கையில் எடுக்க
ஓ
ஒரு கலசத்தை
அந்த அளவை பார்த்தா காட்டுவீங்களா அதுக்கிட்ட மாதிரி என்ன? இன்றைக்கு சரியான வெயிலாக இருக்கியா ஏன்னா நேற்று கொஞ்சம் பரவாயில்ல, இன்றைக்கு கொஞ்சம் வெயில் கூட.
நேற்றும் என்றாலும் நாங்கள் கொஞ்சம் மதங்கி போனோம்.
அப்படியா?
எத்தனை நாள் இது கிண்டி?
ஐயா எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்?
இது 5 மணி
ஆ
5 மணிக்கு காலையிலையா? இப்போ நேரம் 11 மணி ஆகுது. எத்தனை மணிக்கு போகிறது வீட்டு?
7 மணியா 6 7 மணியா
ஆ ஒரே அப்படி இருந்து காட்ட வேண்டியாண்ணா?
சத்தத்தை கொடுக்க வேண்டியது. ஆனால் சத்தம் நாங்கள் சிந்த தேவையில்லை, தானாக சிந்தப்படும்.
உண்மை கதையா? அதோட எந்த விதமான கொலஸ்ட்ரால் வருத்தம் ஒன்றும் இருக்காது, எல்லாம் கரைஞ்சி தானாக போயிடும்.
ஒன்றும் இருக்காது. இதுல உடம்புலேருந்து வார இது இருக்குல்ல, இதுலேயே வந்துடும்.
ஆ உண்மை கதை.
உடம்புல இருக்க அது அவ்வளோ வெளியில் வரும்.
மருந்தே போடுறது இல்லை.
அதே போல தேவையில்லையா?
வருத்தம் இருக்கிறாக்கள் ஆரம்பிச்சு வந்தாலும் மருந்து போடாமலே மாறிடும்.
ஆ ஆனால் சில நேரம் சொல்லல என்ன பிரச்சனைன்னா கூடினாங்கன்னொன்னே இதே சந்தர்ப்பத்தை வச்சு ஆக்கள் ஓடிடும்.
உண்மையாவோ?
ஆ அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஏன்னா செட் ஆகாதானே சிலது.
வெயிலுக்கு ஆக்கள் தனி சுற்றி வந்து
சில இந்த மாரடைப்பு வரும், இந்த டஸ்ட்டுகள் போய்
ஓ
ஒத்துக்கொள்ளாத வெயில் ஒத்துக்கொள்ளாத
அதான்
வெயில் ஒத்துக்கொள்ளாத.
இங்கெல்லாம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து வெங்காயத்தை பிடிங்கலாம் வந்து முடிச்சு அப்படிலாம் கடிலாம் வச்சுக்கணும். இங்கே வரேன் கிட்ட வா, அப்படிலாம் போ. இந்த வரேங்களா இப்படி வெங்காயம் முடிஞ்சு இது கொஞ்சம் இப்போ சின்ன காய் இந்த உங்களை பார்த்து தெரியும். ஏன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னால் எல்லாம் கலந்துருக்கோம், சின்னன் பெருசு எல்லாம் வந்து கலந்துருக்கு அப்படியே
எல்லாம் கலந்து கலந்து தான் இருக்கடா. சின்னன் பெருசு எல்லாம் கலந்து கலந்து தான் பெறும். அப்படி எல்லாம் சின்ன ரெண்டு இருக்காது, எல்லாம் பெருசு ரெண்டு இருக்காது, எல்லாம் கலந்து கலந்து தான் பெறும்.
அப்படிதான். ம் இது கொஞ்சம் சைஸ் பரவாயில்ல. ஆனால் அங்கால பார்த்தோம்னா இன்னும் நிறைய இருக்குது பாருங்க. இந்த இது ஃபுல்லாக அப்படியே அங்காலெல்லாம் அப்படி சுத்த வர அப்படியே பிடிங்க நிற்கணும்.
சரி,
அது அந்த இதாக பாருங்க, இந்த இது கொஞ்சம் பெருசு அண்ணா, உங்களை பார்த்து தெரியும்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கு.
இது கொஞ்சம்
எல்லாம் கலந்து தான் பெறுமாடா. அப்போ எல்லாம் பெருசாகவும் இருக்காது, சின்னனாகவும் இருக்காது, எல்லாம் கலந்து கலந்து தான் பெறும்.
நல்ல உடன்க.
உடங்க எப்படி பேர நிற்கிறா என்ன வெயிட்டும்
ஓ பரவாயில்ல, இது அது கொஞ்சம் பரவாயில்ல, வெயிட்டாக இருக்குது. இது கொஞ்சம் வெயிட் குறைவாக இருக்குது.
அது இஞ்சால கொஞ்சம் இந்த பூச்சி தாக்கம் கூட படிச்சா கொஞ்சம் இஞ்சால கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கொஞ்சம் குறைவண்ண மாதிரி தான்
ஏண்ணா அதான் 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 அப்படி அங்காலெல்லாம் போய் பார்ப்போமா. அங்கால நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வேலை செஞ்சு நிற்கிறோம். அதெல்லாம் போய் நாங்கள் காட்ட போகிறோம். அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்கோ. இதுக்கு முன்னே வந்து நாங்கள் இப்போ இந்த தோட்டத்துக்கு வந்து நாங்கள் என்னென்னால் இந்த வெங்காயம் பிடுங்கிறதுக்கு முன்னே வந்து இந்த இடம் அப்படி ஃபுல்லாக பச்சையாக இருக்கேக்கல எப்படி இருந்தாலும் காட்டியிருப்போம். இந்த நாற்று வந்து வைக்கிறதும் பெண்களான், அறுவடை செய்கிறதும் கூட வந்து பெண்கள் தான் பார்த்தீங்களா. ஆனால் எனக்கே கலைக்குது அன்றைக்கு அவைக்கு உண்மையானா எப்படி இருக்குது பழகிட்டேண்ணா.
அது அவைக்கு வந்து பழகி போட மாட்டோம். காலங்காலமாக செய்து கொண்டு வர ஒரு தொழில் தானே. அவைக்கு வந்து கையில் ஊறிடும் அப்படியே.
ஓ
அப்போ அது அவைக்கு தெரியும், களை தெரியாது, பார்க்குறாங்களுக்கு தான் தெரியும் களை தெரியும்.
களைப்பு தெரியாது. உண்மை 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 உண்மை. நாளைக்கு வந்து பிடுங்குறதுக்கு இப்போ வந்து தண்ணிலாம் விட்டு வடியாக வந்து என்ன செய்யணும்னால் அந்த என்ன நினச்சி காய அப்படின்னா வேணா அப்படி தானே.
நினைச்சா தான் இது வந்து என்னோட அந்த இதான் சொப்டாக வரும் நிலம்.
நாளை பிடுங்கலாம், சாஃப்டாகும் வரும்,
சொப்டாக வர நாளைக்கு என்னோட காய்களுக்கு ஈஸியாக வரும், ஈஸியாக பிடுங்கப்பட்டு வரும்.
ஈஸியாக வரும். அப்படியே வந்து இந்த பாருங்க, உங்களுக்கு நார்மலாகவே இல்லைன்னு பார்க்க உங்களுக்கு காய தெரியும். அப்படி எல்லாம் வந்து மிதந்து மிதந்து இருக்குது பார்த்தீங்களா.
அந்த கட்டைக்குள்ள கட்டையில்
பின்ன
பூக்கு என்ன பண்ணால் ஃபுல்லாக பூத்திருக்கும் அப்படியே பாத்தி ஃபுல்லாக வேணா.
ஓ
ஆ
அது பூக்காய் இருக்கு. வெங்காயத்தில் பூக்காய் இருக்கு.
அதான் அதான்
அது பார்த்து கண்டுபிடிக்கலாம் வேணா, பார்க்க தெரியும் வேணா.
இந்த இதில் ஒரு பூ ஒன்று இருக்குது பாருங்க.
ம்.
இந்த லைன் அப்படியே ஃபுல்லாக நான் நினைக்கிறேன் இதெல்லாம் வந்து இன்னொரு ஒரு 3 நாளைக்கு என்ன காய விட்டு போட்டு காஞ்சிடுமோ.
3 நாளில் காஞ்சிடும். நல்ல இதான் இருக்கு, நல்ல வெயிலில் இருக்குது.
அங்கால எல்லாம் காஞ்சிடுது, இங்கெல்லாம் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இந்த பாருங்க, இதில் வந்து தண்ணி இப்போ இறக்கணும். என்னால் இதில் இருந்தான் அப்படியே இப்போ இந்த பாத்திக்கெல்லாம் வந்து மாற்றி மாற்றி விடுறது. உண்மையாக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கூடி சரியாக ஒரு 10 நிமிஷம் கூடி இங்கே நிற்க முடியலை. ஏன்னா அவ்வளோத்துக்கு ஒரே களைப்பாக இருக்குது, வெயிலாக இருக்குது, தாங்க முடியலை. இந்த இடத்துல வந்து பாருங்க, காலையில் 5 மணி போல் வந்து இரவு, அதாவது காலையில் 5 மணிக்கு வந்து இரவு வந்து சிலது வந்து 7 மணிக்கெல்லாம் போயினோமா, ஃபுல்லாக வேலை அப்படியே வந்து வெங்காயம் பிடிங்க அனுப்பினோம். அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுங்க அப்போ வேணா. ஆனால் இதெல்லாம் வந்து நான் யோசிக்கிறே இல்லை. ஆனால் உண்மையாக பார்க்க எனக்கே கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து கூட வந்து அந்த பூச்சி தாக்கம் இருக்கிறதால மேலே மேலே பாருங்க, ஒரு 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 பழுப்பு நிறம் மாதிரி என்ன இப்படி வாடி போயிருக்குது.
அந்த அப்படியே வாடி அப்படியே போகுது. அந்த தார் வாடுறபடியாக காய்ச்சி போகிற நீர் சத்து குறைஞ்சி காயின் விளைச்சல் வந்து இந்த முறை கொஞ்சம் இஞ்சா பக்கம் காணாது. கொஞ்சம் காணாண்டா அதான் இந்த முறை தான் இல்லை விவசாயிலும் கொஞ்சம் கவலைப்பட்டு இருக்கணும்.
காணாது, அதான் சிக்கல் என்ன. ஓ உண்மை உண்மை உண்மை,
இந்த முறை காணாது எங்களுக்கு விளைச்சல். இந்த பூச்சி தாக்கத்தால் கொஞ்சம் பாதிப்புக்கு தாங்கள் உள்ளாகிட்டோம்ட்டு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி சொல்லி கொண்டீங்க.
கஷ்டமுண்டு. அதான் அதான். இது வந்து இஞ்சால நாளைக்கு நாளாண்டைக்கு கட்டுறதுக்கு பாருங்கோ, அப்படியே வந்து ஃபுல்லாக காய விட்டு நல்லா வாடி போட்டுது ஏன்னா.
நல்லா வாடிட்டு கட்டுற பருவத்தில் இருக்குது.
இதை இனிமேல் நாளைக்கு எடுத்து அப்படியே கட்ட வேண்டியா. இங்கே ஒரு அங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி மாறி கொணிக்கிறார். இவர் வந்து வாய் பேச மாட்டார். அதால் நாங்கள் இப்போ அவரை ஒன்றையும் கேட்டு குழப்பக்கூடாது. என்னால் இந்த இடத்துல நின்று இப்படி வேலை செய்கிறதே பெரிய விஷயம். என்னால் கூடி நிற்க முடியலை. ஏன்னா இந்த வயசுலேயும் வந்து அவையில் வளத்துக்கு ஒவ்வொரு விவசாயியும் கஷ்டப்படி நம்ம சொல்லிக்கல, அதை நாங்கள் கண்ணால் பார்க்கத்தான் தெரியுது அப்படின்ட்டு. இந்த இடத்துல நிறைய அப்படியே கட்டி முடிஞ்சு வச்சிருக்குது. நிறைய வார்த்தை என்னால் கூடி கதைக்க வருது இல்லை. என்னால் சரியாக நேரம் இப்போ எத்தனை மணி, 11 மணி ஆகுது. அவ்வளோத்துக்கு சரியான வெயில் மக்களை வந்து இந்த இடத்துல. நாங்கள் முதல் பார்த்த விட இது கொஞ்சம் பெருசு. ஓ மாறுபடும், மாறும்.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும்.
இந்த உங்களுக்கு தெரியும், இது கொஞ்சம் பெருசு. இங்கே வந்து இந்த வேலை செய்கிறார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை வந்து செஞ்சு போட்டு இப்போ இளைப்பாரி தேத்தனி அதாவது டீயல் வடையல் அப்படி சாப்பிட்டு இளைப்பாறினோம்.
வெங்காயம் அம்மாவுக்கு கிண்டுறோம்.
எத்தனை மணிக்கு வந்து நீங்கள் காலையில்?
எல்லாம் கிண்டினாங்க.
காலையில் எத்தனை மணிக்கு வந்து நீங்கள்?
காலமே நாங்கள் 8 மணிக்கு வருவோம்.
ஆ 8 மணிக்கு
பின்னர 7 மணிக்கு போவோம்.
போவீங்க. 7 மணிக்கு ரைட்டா? அப்படியா?
அப்படித்தான் உழைச்சி கொண்டு வாங்க. 3 நேரம் சாப்பாடு தருவீங்க, சோடா தருவீங்க, 2 சோடா நல்லா தருவீங்க.
ஆ தெரியும் அப்படி அந்த மாதிரி அப்படி. ஓகே ஓகே.
நாங்கள் எல்லாம் சாப்பிட்டேன்.
ஆஹா பார்த்தீங்களா மக்களே,
எல்லாம் கஷ்டப்பட்ட நாங்கள்
எல்லாம் வயசான அம்மாக்கெல்லாம் வேலை செய்யணும், கூட பெண்களாம்
எல்லாம் வயது போன அம்மாக்கா அவ கல்யாணம் செய்யாம 2 பேர் தான் இருக்கிறோம். மற்றெல்லாம் கல்யாணம் செய்த நாங்கள் அவன் தான் கல்யாணம் செய்யாத.
அப்படி. அப்போ இடியப்பம் வடையும் தான் சாப்பிட்றீங்களா இப்போ?
இடியப்பம் வடை கந்த சொதி
ஆஹா வீட்டை இருந்து கொண்டாடுறதோ அடிக்கு. ஆ தருவீனா மாமா, தருவீனா. Okay right.
காவரை எடுக்க போறாண்டே பார்ப்போம்.
ஆ okay okay right. அப்படி தேநீர் குடிக்கணும். இந்த வெயிலுக்கு நின்றுண்ணா எவ்வளோ கஷ்டப்படினோம்.
நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ஆ சரி சரி.
அந்த வெயிலுக்கு தான் இருக்கேலா.
உண்மை உண்மை உண்மை.
அதாவது அக்கினி அக்கினி பங்குனி வச்சு மாசி பை,
அதான் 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 பங்குனி வெயில் தாங்கல அது.
ஆமாய்யா, சரியான வெயில்.
சாப்பிடுங்க ஒரு சாப்பாட்டை பார்ப்போம் ஒரு கால்.
மங்களுக்கு
இதெல்லாம் மக்கள் வந்து நாங்கள் இப்போ நேராக வந்து கண்ணால் பார்க்கத்தான் பாருங்க எவ்வளவு கஷ்டப்படினோம்னு தெரியுது. நான் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ வந்து இவன் கதையை கேட்கல, என்னை அவ்வளோ தாங்க முடியலை. அவ்வளோத்துக்கு அவன் குடும்பத்தில் கஷ்டத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேரை சிந்தி உழைக்கினோம். என்ன சொல்கிறது என்ன. ஆனால் நாங்கள் வந்து சிம்பிளாக நினைக்கிறது. இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வேறு ஒரு ஆக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு விவசாயின்ற கஷ்டத்தையும் வந்து பெருசாக எடுத்துக்கொள்றதில்ல. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியல. தெரிஞ்சாலும் வந்து அதை பற்றி கதைக்கிறதில்ல. கண்டிப்பாக வந்து நாங்கள் இவைக்கு முன்னுரிமை கொடுக்கணும். என்றால் இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவேர் வந்து செய்கிற ஒவ்வொரு வேலையாலும் தான் நாங்கள் இப்போ இவ்வளோத்துக்கு சாப்பிட்றோம். என்ன என்ன சொல்லிக்கல, இவையெல்லாம் ஒரு கடவுள் மாதிரி. கண்டிப்பாக இவைக்காண்டி நாங்கள் எல்லோரும் ப்ரே பண்ணணும். என்ன இவன் வாழ்க்கை முறை நல்லா இருக்கணும், வேறு இவன் பிள்ளைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமைக்கு படித்து போகணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கொள்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து இவங்களுக்காண்டி வேண்டிக்கொள்ளுங்க. இப்போ நீங்களும் காலையில் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
6 மணி.
6 மணி.
6 மணிக்கு. என்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு நேரத்துக்கு வரணும் என்ன?
நான் தம்பிகிட்ட வேலை செய்யறேன் தானே வீட்டில்
ஆ அப்படி ரைட் ஓகே.
விடு விடு தம்பி,
6-7 வருஷம்.
ஆ கண்டிப்பாக.
எங்களையும் எடுத்து விடு. ஆ கண்டிப்பா.
நான் வேணுமெட்ட வச்சா பிள்ளைகளை வளர்த்துறேன்.
ஆ
ஓ மரங்க எந்த ரெண்டாலும் அஞ்சு ரெண்டாலும் தந்து தந்து சாப்பிடுவான்.
அடுத்து விடு ஐயா, அடுத்து விடு ஐயா, அடுத்து விடடி
உண்மைக்குமா
சத்தியமா என்ன சாப்பிட்டாலும்
ஹலோ,
நல்ல நல்ல படிக்கல் உண்மை.
நல்ல படி என்ன திண்டாலும் அதை தந்து தான் சாப்பிடுவான்.
அப்படியா?
ஐயா.
தாயும் பிள்ளையுமாக.
உங்களையும் யூடியூபில் விடானே.
ஆ
வெளிநாட்டுக்காரர் பார்த்து.
பார்க்கணுமேண்ணா.
ஓ
உங்களோட கஷ்டங்களை வந்து நாங்கள் பார்க்குற மாதிரி எல்லாரும் பார்க்கணும். சில பேர் தெரியும் இல்லையாண்டி இல்லை, அவையில் கண்டிப்பாக உணர்ந்து கொள்வினம்.
ஐயா அடுத்து விட.
நான் லம்போட வரேன். நான் இப்போ கொஞ்சம் ராமனிட்ட
ஆஹா இல்லை, எனக்கே இதில் நின்று குந்தி குந்தி இருந்தெலும்ப கலைக்குது பயங்கரமா.
ஓ காலு
அப்போ யோசிச்சு பாருங்க பாப்போம்.
காலம்
பழகிட்டான்.
பழகிட்டு என்ன
6 மணிக்கு வந்து பேரனே. அப்போ ரத்த பெறாமன்ட்டு
6 மணிக்கு என்ன? உம்மா உம்மா. இப்போ நேரம் வந்து 12 மணி ஆக போகுது,
12 மணிக்கு இல்லை, முழான் கிண்டி முடிக்கணும்.
6 மணி ஆகும்.
முடிக்கணுமேண்ணா.
அதான் காசு, இல்லாட்டி இல்லை.
6 மணி தான் போடுவோம்.
இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ கூலி தெரியும் நார்மலாக பார்க்க போனால்?
2000, 2500, 3000 பட்டி கணக்கு.
ஆ கட்டு கணக்காண்ணா.
ஆமாம், பட்டி
இப்போ 10 பட்டி கடை 3000 ரூபா அப்படிதான் சோதியா?
ஆஹா
இல்லைங்க, 30 பட்டி
அப்போ
என்ன 10 பட்டிக்கு 3000.
10 பட்டிக்கு 3000 ரூபா ஆகும்.
ஓ அதான் 10 பட்டிக்கு 3000 ரூபா.
அப்படி.
அப்போ நாங்கள் 10 பட்டி எத்தனை பேர் கிண்டுவோம்?
ஆ ஓ நான் இந்த வீடியோ வந்து இப்படி எடுத்து போடைக்கலாம் உங்களோட வீட்டுக்கு யாராவது பார்த்தால் பிரச்சனை இல்லையா?
3 பேர் கிண்டுவோம், 4 பேர்.
இல்லை கேட்காக்கள் இல்லை, கேட்காக்கள்
சிக்கல் இல்லை?
கேட்காது. அது
லம்பு தாங்கப்பா, லம்பு காப்பா.
உண்மையாவா? உங்களோட பிள்ளைகள் வந்து யாராவது?
சரி
என்ன
இது
ரைட் ஓகே
கேட்டாலே என்ன நாங்கள்
வந்து
எங்க பிள்ளைகளை பற்றி தெரியுங்க?
என்ன வெங்காயம் தானே கிண்டி கொண்டிருக்கிறோம்.
okay okay okay. இல்லை
ஓ அவையில என்ன கூடாத வேலையும்
என்ன 6 டைம் அடிச்சு பறிக்க மாட்டோம்.
சிலர் வந்து சம்மதிக்க விரும்ப மாட்டேன், அதான் கேட்டேன் உங்களை.
செய்யணும் வேலைதானே.
பெருசன் மாதிரி இல்லை, நான் கொடுங்க ஓகே கொடுங்க.
இது வந்து அவையிலையும் கூடாத வேலையை செய்யணும்.
பொடிகளுக்கெல்லாம் தெரியும் தானே அம்மா.
நீ இப்படி
ஆ
அதான் அதான் அதான்.
கேட்குறக்கா அவையில் வயிறு
இல்லை இல்லை
கூட இல்லை.
பயிர் செய்யதானே.
சில பேருக்கு அது பிடிக்காது, அதுக்காக தான் கேட்டோம். எங்களுக்கு உணர்ந்து கொள்ள முடியுது, ஆனால் சில பேருக்கு அது
அப்போ 6 டைம் பசிக்குது கலைக்குது கண்டு கேட்டால் தான் பொடிக்கல் பிரச்சனை படிக்க.
எங்களுக்கெல்லாம் தாரி பிள்ளையும் இல்லை கேட்குறதுக்கு, பிரியனும் இல்லை கேட்குறதுக்கு, யார் கேட்க போதும்?
உண்மை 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 உண்மை.
இது யாருக்கா கிண்டல் சொந்தேக்கா? இது
வாக்காகு
பவாக்கா
வா வா வாக்காக்கு நீங்களே நட்டும் கொடுக்குறது.
ஓ, நாங்களாம் இதை நட்டு கொடுத்தோம் நெருக்கடியை பார்த்தியா பாபாக்காக்கு இயக்கண சாக்கு திருச்சியில் அன்னைக்கு அங்கே இந்த கிண்டி வந்து இங்கே கடைசி அஞ்சான் முடியுது.
அப்படியே பிடிங்க பிடிங்க வைக்க வேண்டிய ஏண்ணா?
ஐயா கண்டா வைப்பாங்க லம்பு அடுத்த மாதம் லம்பு நாங்கள் வைக்க வர்றதுக்கு
ஓ,
நான் சொல்கிறேன் என்ன மாதிரி எங்களுக்கு ஆக்கல நான் வச்சு தரவே அப்படி இல்லைண்டா பின்ன சிக்கலண்டா. நீங்கள் வீட்டு பக்கம் வங்காளம் எங்கள் வாரே.
நான் மாதிரி வேலை முடிய வேலை
இந்த கே வந்து அப்படியே பிடுங்க பாருங்க.
ஓ மெலிஞ்சிக்கலாம் அந்த கை முழுக்காடு.
ஓலை கிண்டோம் லம்போ ஓலை கிண்டினோம்.
ஆ ஓ வேலை நாங்கள் வளமையா நடுக கிண்டல்
இங்கால வந்து ஒரு பாட்டி பாருங்க, இவங்க தான் இந்த தோட்டமாம். தானே வந்து தன்னை தோட்டத்தில் வந்து வேலை செய்கிறான். அவ்வளவு கஷ்டப்பட்டு. ஏன்னா நானே உண்மையாக வெக்கப்பட்டு தலை குனிகிறேன். என்னால் கூட இப்படி நின்று வேலை செய்யல அறியுமோ?
இளந்தாரி எங்களாலேயே இல்லாது.
இளந்தாரியான எங்களுக்கே இது முடியலை. இது கொஞ்சம் பரவாயில்ல பாருங்க. இந்த காய் கொஞ்சம் பெருசாக இருக்குது. பிடிங்கின வெங்காயத்தை வந்து ஒரு பைப் மாதிரி வந்து போட்டு கட்டி எடுத்து கொண்டு போய் எங்களை அப்படியே குமிச்சு வைப்பினோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வேலை செய்கிறதுக்கு பாருங்க ரெண்டு அண்ணாமா இருப்ப வரினம். ஓ, கீழே விழுந்துடுது ரெண்டு, பரவாயில்லையோ? Okay okay. இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது பாருங்கோ. எவ்வளோத்துக்கு அப்படியே அப்படி சுத்தமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே அள்ளி குளிச்சா அப்படி இருக்கும். இந்தா எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குண்ணா, கண்ணாடி போல் இருக்குது.
கண்ணாடி போல இருக்கு.
அப்படியே பக்கத்தில் அப்படியே கடல், இதுக்குள்ள இறங்கி குளிக்கணும்.
இறைச்சி இறைச்சி
ஏன்னா சும்மா அதான் எந்த விதமான ஒரு பாசியோ ஒரு கஞ்சல் ஒன்றுமே இல்லை, குப்பை ஒன்றுமே இல்லை.
இறைச்சி இறைச்சி கண்ணாடி போல இருக்கு.
அவ்வளோதுக்கு நல்லா பியூராக இருக்குது. அப்படியே தண்ணி நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்குது தெரியுமா இந்த இடத்துல குளிச்சால். ஏன்னா
இந்த தோட்டம் கொண்டு விட்டது தண்ணியும் பண்ணிக்கிட்டோம்.
புளிக்கு ஒரு முளைக்கு இந்த வெயிலுக்கு தீரா அப்படி.
இப்போ எடுத்துகிட்டு போகிறாரா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குமிச்சு வைக்கணும். அப்படியே லைனாக எடுத்து வைக்க வேண்டியா. இது உங்கண்டியோ? ஆ okay ஓகே.
சாம்பல் இந்த முறை காய கொஞ்சம் காணா இந்த என்ன பூச்சி தாக்கத்தால என்ன
ஓ உண்மை. இந்த காயின் விளைச்சல் பார்த்தீங்களா? என்ன பாருங்க இந்த காயை.
ஏற்கனவே போட்டு வந்தாங்க அந்த இதுல இருந்து ஒரு ட்ரோன் வீடியோ வந்து இதுல இருந்து போட்டான். ட்ரோன் வீடியோ நல்லா ஓடி போயிடும்.
இனிமேல் அப்படியே வீட்டை கொண்டு போய் கட்டி வைக்க வேண்டியா.
எங்க ஊர்ல போட்டு அடிக்கடி கொண்டு போகும் ஊருல.
இப்படி கொண்டு போயிடலாமா? இது கொஞ்சம் பெரியங்க.
சரி உறவுகளே, அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை வடமராட்சியில் வந்து இந்த 100 ஏக்கரில் வந்து இருக்கிற இந்த வெங்காய அறுவடை வந்து என்ன மாதிரி வந்து நடக்கும்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். பார்த்தோம்னா வந்து காலையில் ஒரு 5 மணி போல் வந்து இங்கே கஷ்டப்பட்டு எவ்வளோ வந்து இந்த வேலையாக்கள் வந்து வேலை செய்யணும், மற்றது இதில் உள்ள இந்த பயிருண்டு, அதாவது இந்த வெங்காயத்தின் இந்த விளைச்சல் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு முடிஞ்ச வரை நான் சுற்றி எடுத்து காட்டியிருப்பேன். மற்றது இதை பற்றின கருத்தை வந்து எங்களோட வீடியோவில் தெரிவிங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். மற்றது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன். ஏற்கனவே வந்து நான் இந்த இடத்துல வந்து இந்த வெங்காய அறுவடைக்கு முன்ன வந்து எப்படி வந்து இந்த வெங்காய தோட்டம் வந்து இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். பார்க்காத ஆட்கள் வந்து மறுபடியும் நீங்கள் வந்து எங்கள் சேனலில் போய் பார்க்கலாம். மறுபடியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை Sun Thanesh, நன்றி, வணக்கம்.